அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டு அரசியல் களத்தில் ஒரு சில நபர்கள் இருக்கிறார்கள். அவர்களுடைய முழு நேர வேலையே நாம் தமிழர் கட்சியை பற்றியும் அண்ணன் சீமான் அவர்களை பற்றியும் எதையாவது பேசிக் கொண்டிருப்பதான். அவதூறாக இல்லாத கருத்துக்களை, பொய்யான கருத்துக்களை, போலியான கருத்துக்களை எல்லாம் பரப்பி நாம் தமிழர் கட்சியை வீழ்த்தி விடலாம், நாம் தமிழர் கட்சியை அழித்து ஒழித்து விடலாம் என்பதை மட்டுமே முழு நேர வேலையாக செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய நபர்கள். அதிலே தன்னை மிக முக்கியமான நபராக கருதி கொண்டிருக்கக்கூடிய ஒரு நபர் தான் மதிப்பிற்குரிய ஐயா பழ கருப்பையா அவர்கள். அவர் அவரை பற்றி நம்ம சொல்லணும் அப்படின்னா நாஞ்சில் சம்பத் பார்ட் டூ என்று சொல்லலாம். அதுதான் நம்ம ஐயா பழ கருப்பையா அவர்கள். அவருடைய பேச்சுக்களை எல்லாம் சமீப காலத்தில் பார்க்கிற போது முழு நேரமாக சீமான் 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 என்னுடைய தூக்கத்தை தொலைத்து போட்டு விட்டார், அதனால் நான் சீமானை பற்றி முழு நேரமாக பேசிக்கொண்டே இருக்க வேண்டும் என்கிற ரீதியில் தான் அவருடைய பேச்சுக்கள் அத்தனையுமே இருக்கிறது. ஒரு ரெண்டு நாள் முன்னாடி அவருடைய பேச்சு வந்து பார்த்தேன். என்ன பேசியிருக்கார் அப்படின்னா, விஜயுடைய வருகையால் சீமான் க்ளோஸ் ஆகிவிட்டார். போகிற பக்கத்தில் பேசுகிறது தானே, மேடையில் என்ன வேணாலும் பேசலாம் இல்லை, அது யாரும் கேட்க போகிறது இல்லையே. ஒரு மேடையும் ஒரு மைக்கும் கிடச்சிதுன்னா என்ன வேணாலும் பேசலாம், நம்ம மனசில் இருக்கிறதெல்லாம் நம்ம பேசலாம், ஆசை தீர நம்ம பேசலாம். அப்படி பேசி வைத்திருக்கிறார் அவர். அதை மட்டுமா பேசினார், இன்னும் சில செய்திகள் எல்லாம் பேசினார். முதல்ல பழ கருப்பையா அவர்கள் விஜய் அவர்களுடைய அரசியல் வருகை, அவர் கட்சிக்கு கட்சி ஆரம்பித்து வந்ததுமே அவருடைய நேர்காணல் ஒன்றை பார்க்க நேரிட்டது. நான் விஜய்கிட்ட வந்து சொல்லிட்டேன், சீமானோடு நீ சேராதை, சேர்ந்தால் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இருபது விழுக்காடு மக்களினுடைய பிறமொழியை பேசக்கூடிய மக்களுடைய வாக்குகள் உனக்கு கிடைக்காது என்று நான் சொல்லிவிட்டேன் என்றெல்லாம் அவர் நிறைய விஜய் அவர்கள் அவர்களுக்கு நிறைய அறிவு அறிவுரையெல்லாம் கொடுத்ததாக சொன்னார். நாம் அப்போதே சொன்னோம், இவருடைய அறிவுரையை கேட்டு விஜய் அவர்கள் கட்சி நடத்தினார் என்றால் கமலஹாசன் அவருடைய கட்சிக்கு என்ன நிலைமை வந்ததோ அதே நிலைமை தான் விஜய் அவர்களுடைய கட்சிக்கும் வரும். அதனால் நீங்கள் இதை உங்களுடைய கவனத்தில் எடுத்துக்கொள்ளுங்கள் என்று சொல்லி நம்ம ஏற்கனவே பேசியிருந்தோம். இப்போ என்ன பிரச்சனை அப்படின்னா, இவர்களுக்கெல்லாம் நாம் தமிழர் கட்சியை எப்படியாவது வீழ்த்தி விட வேண்டும், எப்படியாவது அழித்தொழித்து விட வேண்டும் என்று கங்கணம் கட்டி காத்து கொண்டிருந்தவர்களுக்கு எந்த வாய்ப்புமே கிடைக்கல. என்னெல்லாமோ செய்து பார்த்தார்கள், எதையெல்லாமோ நடத்தி பார்த்தார்கள். ஆனாலும் ஒவ்வொரு முறையும் நாம் தமிழர் கட்சியினுடைய வளர்ச்சி என்பது அதிகரித்து கொண்டே இருக்கிறது. இப்போ வேற வழி இல்லாமல் விஜய் அவர்களை ஒரு ஆயுதமாக பயன்படுத்தி நாம் தமிழர் கட்சிக்கு எதிராக விஜய் அவர்களை பயன்படுத்தி நாம் தமிழர் கட்சியை வீழ்த்தி விடலாமோ என்கிற ஒரு கனவு தான் கனவு தான் கனவு காணலாம். ஐயா அப்துல் கலாம் அவர்கள் சொன்னது போல் கனவு காணுங்கள், யாருக்கு வேண்டுமானாலும் கனவு காணு காணுவதற்கான உரிமை இருக்கிறது. அப்படி ஒரு கனவுல தான் ஐயா பழ கருப்பையா போன்றவர்கள் எல்லாம் இப்போ சமீப காலமாக என்ன கருத்தை பேசிட்டு இருக்கிறாங்க அப்படின்னா, விஜய் அவர்களுடைய அரசியல் வருகையால் நாம் தமிழர் கட்சி வீழ்ந்து போய்விட்டது, நாம் தமிழர் கட்சி பின்னடைவை சந்தித்து விட்டது என்கிற ஒரு கருத்தை பேசுகிறாங்க. பேசுறதுல ஒன்றும் பிரச்சனை இல்லை. எந்த அடிப்படையில் இந்த கருத்தை நீங்கள் பேசுகிறீர்கள் என்பதை நீங்கள் நிறுவ வேண்டும் இல்லையா? நாம் தமிழர் கட்சி ரெண்டாயிரத்தி பதினாறில் தேர்தலில் போட்டியிட்டு ஒரு விழுக்காடு வாக்களை பெற்றது. அதை தொடர்ந்து நடைபெறக்கூடிய நடைபெற்ற அத்தனை தேர்தல்களிலும் போட்டியிட்டு எட்டு விழுக்காடு வாக்களை பெற்று அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சியாக மாறி தமிழ்நாட்டினுடைய மூன்றாவது பெரிய அரசியல் சக்தியாக உருவெடுத்திருக்கிறது. அதிலும் எந்த கட்சியோடும் கூட்டணி வைக்காமல் தனித்து போட்டியிட்டு நாம் தமிழர் கட்சி இந்த இடத்தை அடைந்து தன்னுடைய வாக்கு வங்கியை நிரூபித்திருக்கிறது. அப்படி தன்னுடைய வாக்கு வங்கியை நிரூபித்திருக்கக்கூடிய ஒரு அரசியல் கட்சி விஜய் அவர்கள் வந்தார் என்கிற காரணத்திற்காகவே குளோஸ் ஆகிவிட்டது அப்படின்னா இது தமிழ்நாட்டு மக்கள் என்ன அந்த அளவிற்கு அரசியல் புரிதல் இல்லாத முட்டாள்களா? பழ கருப்பையா என்ன பேசுகிறார் அப்படின்னா, நாம் தமிழர் கட்சிக்கு எட்டு விழுக்காடு மக்கள் வாக்கு செலுத்தி இருக்கிறார்கள். இந்த எட்டு விழுக்காடு வாக்குகளை பார்க்கிற போது அறிவே இல்லாமல் அரசியல் செய்யலாம் தமிழ்நாட்டில் என்பது நமக்கு தெளிவாக தெரிகிறது. அறிவில்லாதவர்கள் எல்லாம் இங்கே அரசியல் செய்யலாம் என்று ரொம்ப அறிவுபூர்வமாக பழ கருப்பையா அவர்கள் பேசியிருக்கிறார். அறிவு யாருக்கு இருக்கிறது யாருக்கு இல்லை என்பது தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரியும். தமிழ்நாட்டு மக்களுக்கு அறிவு இருந்த காரணத்தால் தான் உங்களை போன்ற நபர்களை தமிழ்நாட்டு மக்கள் புறந்தள்ளிவிட்டு நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் சீமான் அவர்கள் போன்ற நபர்களை தமிழ்நாட்டு மக்கள் ஆதரிக்கிறார்கள். தமிழ்நாட்டு மக்கள் அவர்களோடு போய் நிற்கிறார்கள். நாம் தமிழர் கட்சி ரெண்டாயிரத்தி பதினாறில் தேர்தலில் போட்டியிட்ட நாள் தொடங்கி இப்போது வரைக்கும் எந்த கட்சியோடும் கூட்டணி வைக்கல. ஆனால் சீமான் அவர்கள் எந்த கட்சியில் இருக்கிறாருன்னு கேட்டால் அவர் எப்போ கேட்டாலும் அவர் துணிந்து நின்று சொல்வார், நான் நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளராக இருக்கிறேன் என்று. பழ கருப்பையா அவர்கள் எந்த கட்சியில் இருக்கிறாருன்னு கேட்டால் உங்களால் சொல்ல முடியுமா? முதலில் நீங்கள் எந்த கட்சியில் இருக்கிறீங்க? இப்போ நீங்கள் எந்த கட்சியில் இருக்கிறீங்க? உங்களுக்கு தெரியுமா நீங்கள் எந்த கட்சியில் இருக்கிறீங்கன்னு? நீங்கள் அரசியல் அறிவை பற்றி பேசலாமா? தமிழ்நாட்டு மக்கள் அறிவற்றவர்கள் என்று நீங்கள் பேசலாமா? இதான் உங்களுடைய அறிவா? சரி, எதையாவது பேச வேண்டியதை பேசுங்க. அதில் கூடுதலாக சில செய்திகளை சொல்லியிருக்கிறார். சீமானுக்கு தமிழ் தேசியமும் தெரியாது, திராவிடமும் தெரியாது என்று. நீங்கள் சொல்லுங்கள், எங்களுக்கு தெரியாது ஐயா, நீங்கள் சொல்லுங்க ஐயா, தமிழ் தேசியம்னா என்ன, திராவிடம்னா என்ன? தமிழ் தேசியமும் திராவிடமும் எந்த இடத்தில் ஒன்றுபட்டு ஒன்றுபடுகிறது? தமிழ் தேசியமும் திராவிடமும் எந்த இடத்தில் வேறுபடுகிறது? சொல்ல முடியுமா? பதில் சொல்ல முடியுமா? சீமான் விளங்காத அரசியலை பேசுகிறாரா? அதை சொல்லக்கூடிய நீங்கள் தான் விளங்காத அரசியலை பேசுகிறீர்கள். ரெண்டு மூணு நாள் முன்னாடி எண்ணூறு அனல் மின் நிலைய திட்டத்திற்கான கருத்து கேட்பு கூட்டம் நடந்தது இல்லையா? மிஸ்டர் பழ கருப்பையா, ஞாபகம் இருக்கா? பார்த்தீர்களா அந்த கூட்டத்தை? அந்த கூட்டத்தில் தமிழ்நாட்டு அரசியல் களத்தில் ஏதாவது ஒரு அரசியல் கட்சியின் தலைவர் அந்த இடத்தில் போய் நின்று பேசியதை சொல்ல முடியுமா உங்களால்? சொல்ல முடியுமா? ஒரே ஒரு அரசியல் கட்சியின் தலைவர் மட்டும்தான் அந்த இடத்தில் போய் நின்றார். நின்று மக்களோடு மக்களாக நின்றார், மக்களின் குரலாக ஒலித்தார். நான் உயிரோடு இருக்கிறது வரைக்கும் இந்த திட்டத்தை அமல்படுத்த விடமாட்டேன் என்று முழங்கினார். முழங்கிய தலைவர் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் சீமான் அவர்கள் மட்டும்தான். அவர் பேசக்கூடிய அரசியல் விளங்காத அரசியலா? உங்களுக்கு விளங்கவில்லை என்று சொல்லுங்கள், அதை சொல்லி தொலையுங்கள். சீமான் பேசக்கூடிய அரசியல் எனக்கு புரியவே இல்லையே. ஏதோ மண் என்று பேசுகிறார், மலை என்று பேசுகிறார், காடு என்று பேசுகிறார், நீர் என்று பேசுகிறார், நிலம் என்று பேசுகிறார். இது என்ன புதிதாக இருக்கிறதே, எங்களுக்கு விளங்காத அரசியலாக இருக்கிறதே. இந்த அரசியலை நாங்கள் பார்த்ததே இல்லையே. ஐம்பது ஆண்டு காலத்திற்கு மேலாக நான் அரசியல் களத்தில் இருக்கிறேன். நானும் எத்தனையோ அரசியல் கட்சியினுடைய கூட்டங்களில் பேசியிருக்கிறேன், கலந்து கொண்டிருக்கிறேன், எத்தனையோ கட்சியில் நான் இருந்து கொண்டிருக்கிறேன். இப்போது எந்த கட்சியில் இருக்கிறேன் என்பதே தெரியாமல் நான் இருக்கிறேன். இவ்வளவு அரசியல் அனுபவம் உள்ள எனக்கு சீமான் பேசக்கூடிய அரசியல் விளங்கவே இல்லையே, புரியவே இல்லையே என்று சொல்லுங்கள்.
அதானே பிரச்சனை, உங்களுக்கு விளங்கலை அப்படிதானே? seeman விளங்காத அரசியலை பேசவில்லை, seeman பேசக்கூடிய அரசியல் உங்களுக்கு விளங்கலை, அதுதான் பிரச்சனை. நாலு நாள் விஜய் thambi தம்பின்னு பேசுகிறாரு, அப்புறமா இந்த பக்கம் நிற்காத அந்த பக்கம் நிற்காத நடுவில் நிற்காதன்னு சொல்லிட்டு இருக்கிறாரு, விஜய் விமர்சனம் செய்கிறார் என்று பழ கருப்பையா ரொம்ப வருத்தப்படுறார். ஆமாம் ஆமாம், நாலு நாள் இல்லை, எப்போதுமே thambi thambi தான். நேற்றைய தினம் கூட பத்திரிகை சந்திப்பில் அண்ணன் seeman அவர்கள் பேசுகிற போது விஜய் அவர்களுக்கு எதிராக பத்திரிகையாளர்கள் கேள்வி எழுப்பிய போது, விஜய் என்னுடைய thambi, சும்மா அவரை எதிர்ப்பது போன்ற கேள்விகளை என்கிட்ட கேட்டுட்டு இருக்காதீங்க என்று சொல்லி நேற்றைய தினமும் பேசினார். விஜய் அவர்களோடு நாம் தமிழர் கட்சி எந்த இடத்தில் முரண்படுகிறது என்றால், விஜய் அவர்களுடைய கோட்பாடுகள் தத்துவங்கள் நாம் தமிழர் கட்சிக்கு நேர் எதிரானதாக இருக்கிறது. திராவிடமும் தமிழ் தேசியமும் ஒன்று என்று சொல்கிறார். அந்த இடத்தில் நாம் தமிழர் கட்சி முரண்படுகிறது. இந்த பழ கருப்பையா போன்ற நபர்களுக்கெல்லாம் என்ன பிரச்சனை தெரியுமா? நம்மை விட ஒரு சிறுவன் எப்படி நம்மை விட ஒரு பெரிய ஒரு தலைவனாக மாறி இத்தனை லட்சம் மக்களினுடைய அங்கீகாரத்தை பெற்று ஆதரவை பெற்று இவ்வளோ பெரிய ஒரு பெரிய ஒரு இளைஞர் படை அவரோடு இருக்கிறதே என்கிற வைத்தறிச்சல் தான், வைத்தறிச்சல் தான். இவருக்கு மட்டும் இல்லை, தமிழ்நாட்டு அரசியல் களத்தில் நாம் தமிழர் கட்சியையும் அண்ணன் seeman அவர்களையும் முழு நேரமாக வசைபாடி கொண்டிருக்கக்கூடிய பலருக்கும் பிரச்சனை என்னன்னா, நம்மை விட ஒரு சிறுவன் எப்படி நம்மை விட அரசியல் களத்தில் அதிக அளவிலே வளர்ந்து அதிலும் கூட்டணியெல்லாம் வைக்காம தனித்து போட்டியிட்டு தனக்கான தனித்துவமான ஒரு செல்வாக்கை பெற்று வளர்ந்து வர்றது எப்படிங்க நம்மால் ஏற்க முடியும் என்கிற அந்த வைத்தெரிச்சல் தான். அந்த வைத்தெரிச்சல் தான் இவர்கள் வைக்கக்கூடிய வாதங்களில் ஏதாவது ஒரு வாதம் ஏற்புடையதாக இருக்கிறதா? ஏதாவது ஒரு வாதம் கருத்தியல் ரீதியான விமர்சனங்கள் நாம் தமிழர் கட்சியை நோக்கி வைக்கப்படுகிறதா? இப்போ திராவிடமும் தமிழ் தேசியமும் வெவ்வேறு என்று சொல்லி அண்ணன் seeman அவர்கள் நவம்பர் ஒன்று தமிழ்நாடு நாள் கூட்டத்திலே ஒரு மணி நேரத்திற்கு மேலாக பேசினார். கருத்தியல் ரீதியாக பேசினார், தரவுகளோடு பேசினார், வரலாற்று செய்திகளை பேசினார். அதற்கு யாராவது பதில் கொடுத்தார்களா? இந்த நாள் வரை பழ கருப்பையா பதில் கொடுப்பார்? அதுக்கு கொடுக்க முடியுமா உங்களால்? இல்லை மற்றவர்கள் கொடுக்க முடியுமா? வன்மம் மட்டுமே இவர்களிடம் இருக்கிறது. கருத்தியல் ரீதியாக வாதம் செய்யக்கூடிய அந்த மனநிலை கூட இவர்களுக்கு இல்லை. இந்த மேடையிலே பழ கருப்பையா பேசக்கூடிய பேச்செல்லாம் பார்த்தீங்கன்னா வெட்டி பேச்சு, seeman வெட்டி பேச்சு பேசுகிறார், அது பேசுகிறார், இது பேசுகிறார் என்று சொல்லி ஒரு தனி மனித தாக்குதல், அதை மட்டும்தான் இவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். அதை மட்டும்தான் இவர்களால் செய்ய முடியும். பழ கருப்பையா இல்லை, எத்தனை பேர் வந்தாலும் சரிதான், நாம் தமிழர் கட்சிக்கு எதிராக எத்தனை எத்தனை அவதூறு பரப்புரைகளை உங்களை போன்ற நபர்கள் ஏவினாலும் சரிதான், உங்களுடைய அவதூறு பரப்புரைகள் அத்தனையும் எங்களை அடுத்தடுத்த கட்டத்தை நோக்கி வளர்த்து விட தான் செய்யும். ஏனென்றால் நாம் தமிழர் கட்சி வளர்ந்ததே உங்களை போன்ற நபர்களுடைய அவதூறு பரப்புரைகளாலும் கட்டமைப்புகளாலும் தான். அதனால் நீங்கள் தொடர்ந்து பேசுங்கள், தொடர்ந்து நாம் தமிழரை விமர்சனம் செய்யுங்கள், நாம் தமிழருக்கு எதிராக இது போன்ற அவதூறு கட்டு கதைகளை எல்லாம் அள்ளி வீசுங்கள். தமிழ்நாட்டு மக்கள் புரிந்து கொள்வார்கள், புரிந்து விட்டார்கள். தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரியும் யார் இந்த மண்ணுக்கான அரசியலை செய்கிறார்கள், யார் இந்த மண்ணின் மக்களுக்கு விரோதமான அரசியலை செய்கிறார்கள் என்பது மக்களுக்கு தெரியும். பழ கருப்பையா அவர்களிடத்தில் நாம் வேண்டிக் கொள்வது ஒன்றே ஒன்றுதான், அடுத்த முறை ஏதாவது ஒரு கட்சி மாறுகிற போது எந்த கட்சிக்கு நீங்கள் செல்ல போகிறீர்கள் என்பதை முன்கூட்டியே சொல்லிவிட்டு போங்க. ஏன்னா ச அண்ணன் அண்ணன் ஒருத்தர்கிட்ட பேசினேன் இந்த காணொலி எடுக்கிறதுக்கு முன்னாடி, பழ கருப்பையா வந்து இப்படி பேசியிருக்காரு என்று. அவர் கேட்டார், அவர் எந்த கட்சியில் இருக்கார் இப்போ பழ கருப்பையா? எனக்கு சொல்ல தெரியல, யாருக்கும் தெரியல. குறைந்தபட்சம் உங்களுக்காவது நீங்கள் எந்த கட்சியில் இருக்கிறீங்கன்னு தெரிஞ்சதுன்னா சொல்லுங்கள். இல்லை என்றால் அடுத்த முறை ஏதாவது கட்சிக்கு நீங்கள் மாறுகிற போது தகவல் தெரிவிச்சுட்டு போங்க.